அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி மாதத்தில் வரும் புதன்கிழமை, அளப்பரிய சக்திகள் வாய்ந்த இந்த புதன்கிழமையில நான் சொல்லும் இந்த ஆன்மீக வழிபாடுகளை செய்தால் உங்கள் தொழில் அபரிவிதமாக முன்னேற்றம் அடையும். தொழிலில் நீங்கள் வெற்றி அடையலாம். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்கள் வேலையில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். அற்புதமான ஆடி மாத புதன்கிழமையை தவறவிட்டு விடாமல் இந்த வழிபாடுகளை செய்து பயன் பெறுக. ஓர் அறிவிப்பு. அடியேன் 15/6/2025 முதல் சிவனை நோக்கி மிக கடுமையாக விரதமிருந்து தினமும் ஈசனுக்கும் ருத்ராட்சத்திற்கும் அபிஷேகங்களை செய்து கொண்டிருக்கின்றேன். 108 நாள் அபிஷேகம் 30/9/2025 வரை இந்த அபிஷேகங்கள் நடக்கும். இந்த 108 நாள் பூஜையில் வைத்து அபிஷேகம் செய்யப்பட்ட ருத்ராட்சம் அபரிவிதமான பிரபஞ்ச பேராற்றலை அடைந்திருக்கும். இந்த ருத்ராட்சம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது உங்கள் வீட்டு பணப்பெட்டியில் அல்லது உங்கள் வீட்டு நகைப்பெட்டியில் அல்லது பீரோவில் அல்லது நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த இடத்துல பிரபஞ்ச பேராற்றல் அபரிவிதமாக வியாபித்திருக்கும். சிவனருள் முழுமையாக கிடைக்கும். இந்த ருத்ராட்சம் உங்கள் குடும்பத்துக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆடி மாத புதன்கிழமை அளப்பரிய சக்தி வாய்ந்தது. நான் சொல்ற வழிபாடுகளில் உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. முதலாவதாக உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயம், அந்த சிவன் ஆலயத்தில் நவகிரகங்கள் இருக்கணும். அந்த மாதிரி சிவன் ஆலயத்துக்கு போய் சிவனை தரிசனம் பண்ணிட்டு அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புத பகவானுக்கு வெண் காந்தல் மலர்களை சூடி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா சொல்லுகின்றேன், நல்லது நடக்கும். ஒருவேளை உங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிவன் படத்துக்கு முன்பாக அல்லது சிவன் சிலைக்கு முன்பாக அல்லது பானலிங்கத்துக்கு முன்பாக 5 தீபங்கள், அந்த தீபங்கள் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த 3 எண்ணெய் கலந்த தீபங்களா இருக்கணும். 5 தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி ஏற்றி நான் சொல்ற இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபாடு பண்ணணும். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி ஆடி மாத புதன்கிழமையில 5 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த இடத்துல ஒரு தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை எங்களது அன்னசேவா குழுவுக்கு நிதி திரட்ட நாங்கள் ஒரு தீப எண்ணெயை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மந்திர சக்தி வாய்ந்த ஆனந்த ஒளி தீப எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் அடியேனே நேரடியாக தயாரிக்கக்கூடிய தீப எண்ணெய், நீண்ட நேரம் எரியக்கூடிய தீப எண்ணெய், உங்கள் வீட்டை கோவிலாக மாற்றும் தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். தீப எண்ணெயோடைய அந்த மாதம் சொல்ல வேண்டிய விளக்கேற்றும் மந்திரத்தையும் உங்களுக்கு நான் ஒவ்வொரு மாதமும் தருவேன். தீப எண்ணெய் வாங்கி இறையருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக மூன்றாவது ஒரு வழிபாடு என்னன்னா, புதன்கிழமை, ஆடி மாத புதன்கிழமையில துளசி மாலை இருக்குல்ல, அந்த துளசி மாலையை கையில் வைத்துக்கொண்டு ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து துளசி மாலையை கையில் வைத்துக்கொண்டு ஓம் புதாய நமக என்ற இந்த மந்திரத்தை 108 முறை துளசி மாலையை வைத்து ஜபம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு புதன்கிழமையும் ஆடி மாதத்தில் இதை செய்யும் பொழுது நிச்சயமாக பல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்து நாலாவது ரொம்ப அற்புதமான ஒரு சூட்சமம், ஆடி மாத புதன்கிழமையில உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு தீப எண்ணெய் தானம் தர வேண்டும். அதுவும் நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மூன்றையுமே வாங்கி கொடுக்கணும். தீப எண்ணெய் தானம் தந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தோஷமா இருந்தாலும் விலகி ஓடிரும். அவ்வளோ அற்புதமான தானம் தீப எண்ணெய் தானம் சிவன் கோவிலுக்கு. சரிங்களா? இந்த தீப எண்ணெய் நமது ஆனந்த ஒளி தீப எண்ணெயா இருந்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். மூலிகைகளை கொண்டு தயாரித்த இந்த தீப எண்ணெயை சிவன் கோவிலுக்கு தானமாக தரும் பொழுது அங்கு இந்த எண்ணெயை ஊற்றி அபிஷேகமோ அல்லது இந்த எண்ணெயை ஊற்றி தீபமோ அவர்கள் ஏற்ற ஏற்ற உங்கள் குடும்பத்தில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். 4 வழிபாடுகள் சொல்லியிருக்கேன். 4 விஷயங்கள்ல உங்களால் எதை செய்ய முடியுமோ ஆடி மாத புதன்கிழமை செய்து தொழிலில் முன்னேற்றம் அடைந்து தொழிலில் வெற்றி அடைந்து சாதனையாளராக மலருங்கள். அல்லது வேலையில் பதவி உயர்வு கிடைத்து சம்பள உயர்வு கிடைத்து சுபிட்சமாக வாழுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தீப எண்ணெய் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.